திருச்செந்தூர் அறுபடை வீடுகளில் திருச்செந்தூருக்கு இரண்டாவது இடமாகும். இந்த ஊர் எப்படி புகழ் பெற்றது தெரியுமா? ஒரு நாள் பிரம்மா, விஷ்ணு, இந்திரன் மற்றும் தேவர்கள் எல்லோரும் சிவனை பார்க்க கைலாயத்திற்கு ஓடி வந்தார்கள்.
ஓம் நமச்சிவாயா. அரக்கன் சூரபத்மனுடைய தொல்லை அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும்.
ஆமாம் பரமேஸ்வரா, தேவர்களை அவன் சிறையில் வைத்திருக்கிறான். அந்த சூரனை அழித்து எங்களை காக்க வேண்டும் பரமேஸ்வரா.
கவலைப்படாதீர்கள். என் மகன் முருகன் அந்த அசுரனை ஜெயித்து உங்களை காப்பாற்றுவான்.
சிவன் முருகனை பார்த்து,
முருகா, இங்கே வா. இந்த சக்தி வாய்ந்த வேலை எடுத்துக்கொள். அந்த கொடிய சூரபத்மனோடு போர் செய்து அவனை வென்று வா. முருகன் உங்களுடன் வருவான். தைரியமாகச் செல்லுங்கள்.
சரியப்பா, நீங்கள் சொல்வது போல் செய்கிறேன்.
முருகன் போருக்கு புறப்பட்டுச் சென்று கொண்டிருந்த போது வழியில் நாரதர் வந்தார்.
கந்தா, நீங்கள் சூரபத்மனுடன் போர் செய்யத்தானே செல்கிறீர்கள்? அவனுடைய தம்பி தாரகனை முதலில் வென்றால்தான் சூரபத்மனை வெல்வது சுலபமாக இருக்கும்.
அப்படியா? நல்லது. மிக்க நன்றி நாரதரே. உங்கள் அறிவுரை எனக்கு மிகவும் உதவியாக இருக்கும். வீரபாகு, முதலில் நீ சென்று தாரகனை வென்று வா.
வீரபாகு பல நாட்களாக கடும் போர் செய்தும் தாரகனை ஜெயிக்க முடியவில்லை. அதனால் முருகனே போருக்கு வந்தார்.
தாரகா, உன்னை ஜெயிக்க என் அப்பா கொடுத்த இந்த சக்தி வேலை பயன்படுத்துகிறேன்.
அப்படி சொன்ன முருகன் தன் கையில் இருந்த வேலை வீசினார். அது தாரகனின் தலையை கொய்துவிட்டு திரும்ப அவரிடமே வந்தது.
தாரகன் ஒழிந்தான். இனி அவன் அண்ணன் சூரபத்மன் இருக்கும் இடத்துக்கு செல்ல வேண்டும்.
முருகன் சூரபத்மன் இருக்கும் இடத்திற்கு வந்தார். அவனுடன் கடுமையாக போர் செய்தார். சூரபத்மன் சிறந்த பலசாலியாக இருந்தான். பல நாட்கள் போர் நடந்தது. கடைசியில் முருகன் தன் சக்தி வேலை எடுத்து வீசினார். அது அவனை இரண்டாக பிளந்தது. சூரபத்மன் தன் தவறுகளை உணர்ந்து மன்னிப்பு கேட்டான். முருகனும் அவனை மன்னித்து அவனது உடலில் ஒரு பாகத்தை சேவலாகவும் ஒரு பாகத்தை மயிலாகவும் மாற்றி தன்னுடனே வைத்துக் கொண்டார். இந்த போர் முடிந்து திருச்செந்தூருக்கு வந்தார். இப்படித்தான் இந்த கோவில் உருவானது. இது திருநெல்வேலி மாவட்டத்தில் கடலோரத்தில் அமைந்துள்ளது.